ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்தரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோவை மெயின் ரோடு போகிற வழியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்காக அவைலபிளாக இருக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இதில் பார்த்தோம்னா ரெண்டு கடை இருக்கு முன்னாடி டபுள் பெட்ரூம் வீடு ஒன்று அவைலபிளாக இருக்கு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு வீட்டை சுத்தியும் செகுலர் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க இந்த வீட்டுக்கு போர் அவைலபிளா இருக்கு வாடகை பார்த்தீங்கன்னா மாசம் பதினாலாயிரம் ரூபாய் வாடகை வந்துட்டு இருக்கு இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோடு நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்